வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Kandasamy. TNTET, TNPSC இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு தமிழ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த தமிழ் இலக்கியங்கள்ல இருந்து நம்ம ஒவ்வொரு நூலும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாட்காஸ்ட் கேட்குற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்பொழுதோ இல்லை வேலை செஞ்சுட்டு இருக்கும்பொழுதோ ஏர்ஃபோனில் போட்டுட்டு உட்காந்துட்டு நீங்கள் கேட்டுட்டு இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பாடலாக தனித்தனியாக சின்ன சின்னதாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமுக்கு கொஸ்டின்ஸ் வரும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டைட்டில் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்துட்டு பிள்ளை தமிழ், அதாவது தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று வரக்கூடிய இந்த தூது, கலம்பகம், அம்மன், கலம்பகம் இந்த மாதிரி விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த பிள்ளை தமிழ் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் அப்படிங்கிற டைட்டில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த பாடல் நமக்கு ஸ்கூல் புக்ல எங்க கொடுத்துருக்காங்கன்னா இந்த செங்கீரை பருவத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. ஆடுக செங்கீரை அப்படின்னு சொல்லிட்டு செங்கீரை செங்கீரை பருவத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. இந்த செங்கீரை அப்படிங்கிறது நமக்கு எந்த இடத்துல வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த மொத்தம் மொத்தம் இருக்கக்கூடிய காப்பு, செங்கீரை, தாள், சப்பனை, முத்தம், வருகை, அம்புலி, இது வந்து பாத்தீங்கன்னா பத்து பிள்ளை தமிழ்ல நம்ம சொல்லக்கூடியது, பத்து பருவங்களா நம்ம சொல்றோம். அதுல ஒரு இதா செங்கீரை சொல்றோம். சரி, முதல்ல இந்த நூலை பத்தின தகவல்கள் என்ன? இப்ப நம்ம போர்ஷன்ல கொடுத்துருக்கிறது என்னன்னா குமரகுருபரர் இயற்றிய முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது நாம இன்னைக்கு பாக்குறோம். சரி, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்னால உங்களுக்கு தெரியும், அது முருகரை பத்தின ஒரு தகவல் தான். செங்கீரை பருவத்துடைய எட்டாம் பாட்டு தான் நமக்கு இதுல கொடுத்துருக்காங்க. எட்டாம் பாடல் அப்படிங்கிறது இதுல கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்னன்னா செங்கீரை பருவத்துல இருந்து வந்திருக்கு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய பருவங்கள் ஒவ்வொன்று கொடுத்துருப்பாங்க. காப்பு அப்படிங்கிற பருவத்தில் கொடுத்துருப்பாங்க, தாள்ல கொடுத்துருப்பாங்க, சப்பானி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் மூன்று மூன்று இது வித்தியா பருவங்கள் வித்தியாசமா இருக்கும். சரி, இப்ப இதுல என்ன சொல்றேன்னா இது முதல் பாயிண்ட்ஸா தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று பிள்ளை தமிழ் அப்படின்னா பிள்ளை தமிழ் தூது, புரியுங்களா? அந்த மாதிரி தொண்ணூத்தாறு டைட்டில்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல என்ன ஸ்பெஷல்? இறைவனையோ இல்ல ஏதாவது ஒரு தலைவனையோ அரசனையோ பாட்டுடை தலைவனாக வச்சு அவரை குழந்தையா கருதி பாடுவாங்க. பிள்ளை தமிழ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு முருகரே இருக்காரு, அவர் குழந்தையா நினைச்சு பாடுறது. இப்ப நானே இருக்கேன், என்னையோ குழந்தைய வச்சு நீங்க பாடலாம். சரி, ஒரு காமெடி கேட்க, பிள்ளை தமிழ் பத்து பருவங்கள் அமைத்து பருவத்துக்கு பத்து பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நூறு பாடல்களாக இது பாடப்பட்டது, பாடப்படுகிறது அப்படிங்கிற ஒரு மெசேஜை ஃபர்ஸ்ட் உள்ளுக்குள்ள வச்சுக்கோங்க. இது ஆண் பார் பிள்ளை தமிழ், பெண் பார் பிள்ளை தமிழ் அப்படின்னு இரண்டு வகையை பிரிச்சிருப்பாங்க. அதுக்கு பொதுவானது வந்து மூணு இருக்கும், பொதுவானது மொத்தம் ஏழு இருக்கும். அதுல மூணு ஆண் பார் பிள்ளை தமிழுக்கு பெண் பார் பிள்ளை தமிழுக்கு ஒண்ணு, மொத்தம் பத்து இதை சொல்றது. அப்ப இங்க என்ன நம்ம சொல்றோம்னா முதல் எழுத்தை எடுத்து பாருங்க. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம்பருகை, அம்புலி அப்படின்னா கா சே தா கடவுளடா அப்படின்ற பாட்டு நம்ம மைண்ட்ல வச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கா சே தா இந்த மூணு வார்த்தை ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வந்துடணும். சா மு வா அம்புலி. சரி, இப்ப இங்க என்ன சம்யுக்தா ஒரு நடிகையோட பேர், காசேதா சம்யுக்தான்ற பேரை மைண்ட்ல வச்சுட்டோம் அப்படின்னா காப்பு செங்கீரை தாள் காசேதான் சப்பானி முத்தம்பருகை அம்புலி அப்படின்னு மனசுல வச்சுட்டு ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு சிட்டில் சிறுபரி சிறிது சி சி சீனு வரும் அடைச்சி ஆண்பார் பிள்ளை தமிழ். பெண்பார் பிள்ளை தமிழுக்கு கலங்கு அம்மானை ஊசல் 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 ஆடிடும் அந்த மாதிரி மைண்ட்ல வச்சுக்காங்க, ரைட்டுங்களா? சோ இது இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இதை வந்து ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. இது ஆண்பார் பிள்ளை தமிழ் பெண்பார் பிள்ளை தமிழ் ரெண்டு விஷயம். குமரகுருபரர் இவர்கிட்ட நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தவர். சரிங்களா? இது ஒரு டைம் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சகலகலா வல்லி மாலை பாடலின் ஆசிரியர் யார், இந்த நூலின் ஆசிரியர் யார், இப்படி கேட்டிருந்தாங்க. அப்ப இவருடைய பாடல்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது எப்படி இந்த பருவங்கள் முக்கியமோ அதே மாதிரி இவருடைய பாடல் வந்து எக்ஸாம்ல கேட்டுட்டே இருக்காங்க. இதுல என்ன, கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், சகலகலா வல்லி மாலை அப்படின்ட்டு இந்த பாடல்கள். அது மட்டும் இல்லாம மதுரை கலம்பகம், அப்புறம் நீதி நெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை, இதெல்லாம் அவர் எழுதின பாடல்கள். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரி, இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் அப்படிங்கிறது இந்த ஏழு, இது ஏற்கனவே சொல்லிப்பேன். சரிங்களா? காசே தான் சமயுக்தா அப்படிங்கிற பேர் மெயின் வச்சுக்கோங்க. ஆண் பார் பிள்ளை தமிழுக்கும் பெண் பார் பிள்ளை தமிழுக்கும் கடைசி மூன்று பருவங்கள் மட்டும் மாறும். சரிங்களா? இப்போ பாடலுக்கு போக ஆரம்பிச்சிடலாம். பாடல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, செம்பொனு, அதாவது செம்போ நடி. இப்ப நம்ம முன்னெல்லாம் பாத்தீங்க, நம்மளுடைய இந்த பாடல் வரிகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த வரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லாஸ்ட் எழுத்தும் இந்த இங்க நான் மாத்திக்கிறேன், இந்த கடைசி எழுத்து இருக்கு இல்லைங்களா, இந்த கடைசி எழுத்துக்கும் இந்த எழுத்தையும் சேர்த்து படிக்கிற மாதிரி வரும். நம்ம பாடல்கள் மேக்சிமம் பழைய பாடல்கள் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். சொம்ப நெடி சிறு கிங்கினியோடு சிம் சிலம்பு கலந்தாட திருவரை அறையா அப்படின்ட்டு, திருவரை அறைய ஞான, அதாவது திருவரை அரைஞான் கயிறு அப்படிங்கிறதா யாவை கூட போய் சேர்த்து விட்டாங்க. யாவை வந்து ஈ கூட்டல் ஆவாக நம்ம பிரிச்சு இங்க எழுதிக்கிறோம் அப்படின்னா அரைஞான அரைமணி அப்படிங்கிறது விஷயம் சொல்லணும். அரைஞான் அரைமணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருவரை அரைஞான அரை மணியோடு மொழி திகழறை வடமாட. என்ன சார் பொருள்? செம்பொனி செம்பொனடி சிறு கிண்கிணி சிலம்பு கலந்தாட. இதனுடைய மீனிங் எல்லாம் பாத்தீங்கன்னா, திருவடியில போட்டு இருந்த சின்ன செம்பொன்ல செஞ்ச செம்பொன்ல செஞ்ச கிண்கிணிகளோட சிலம்புகளும் சேர்ந்து ஆடட்டும். இங்க சிலம்பு அப்படிங்கிறத மெயினே. இதை மைண்ட்ல வச்சுக்கலாம், அந்த வரிகளை மைண்ட்ல வச்சுக்கலாம். அதாவது ஈஸியா நமக்கு செட் ஆயிடும். கிண்கிணியோட அந்த சிலம்புகள் சேர்ந்து ஆடும். சரிங்களா? சிலம்பு ஆட ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம். இங்க இருக்கிற அந்த என்ன சொல்றது அரைஞான், எங்க இடையில அரைஞான, அதாவது மணியோடு இடையில கட்டி இருக்கக்கூடிய அரைஞான் வந்து மணியோடு ஒளி வீசக்கூடிய அரை வடங்கள் ஆடட்டும், அரை வடங்கள் ஆடட்டும் அப்படின்னு இதுல சொல்லுவாங்க. என்ன சிலம்பு ஆடட்டும், அரைஞான் இடையில கட்டியிருக்கக்கூடிய இது ஆடட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ரெண்டு வரியில. நெக்ஸ்ட் பைம்பொனு சுமை, அதாவது பைம்பொன் அசும்பிய அப்படின்றத மணி வச்சுக்கோங்க. பசு, அதாவது பைம்பொன சும்பிய தொந்தியோடு சிறு பண்டி சரிந்தாட பட்ட நுதர் பொறி, நுதர் அப்படின்னு நெற்றி, நுதர் பொறி பொட்டடு வட்ட சுட்டி பதிந்தாட அப்படின்னா பைம்பொன சும்பிய, அதாவது இந்த இடத்துல தொந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மைண்ட் வச்சுக்கோங்க. ஒரு குழந்தையுடைய வயிறு பாத்தீங்கன்னா சின்னதா இருக்கும். பசும்பொன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளிரக்கூடிய தொந்தியோடு சின்ன வயிறு சரிந்து ஆடட்டும். பட்டம் கட்டின நெற்றியில் நுதல் பொறி, பட்டம் கட்டிய நெற்றியில் இருக்கக்கூடிய பொட்டோடு பொட்டோடு வட்டமான சுட்டி, பதிஞ்சு ஆடட்டும். சரிங்களா? அப்போ இவங்க சொல்றது தொந்தி வேர், ஒரு குழந்தைக்கு சின்ன சின்னதா ஒரு தொந்தி இருக்கும் பாருங்க, அதுவும் நல்லா ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது பசும்பொன்னால் செய்யப்பட்ட மாதிரியான ஒரு கலர் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. முதற் நெத்தியில் கட்டிய அந்த பொட்டோடு வட்ட வடிவமான அந்த சுட்டியும் பதிஞ்சு ஆடட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பி விதம்பொதி குண்டலம் முங்குழை காது மசைந்தாட காதும் அசைந்தாட அப்படிங்க பாருங்க. காது இம்மு கூட்டல் ஆ அப்படின்னு போட்டோம்னா அந்த இது புரியும். சேர்த்து படிக்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். காதும் அசைந்தாட கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி பாருங்க, உச்சியும் உச்சி கதிர் முத்தொடும் ஆட. என்ன சார் இது பழைய வார்த்தைகள் எல்லாம் இப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மீனிங் முதல்ல தெரிஞ்சுக்கணும். கம்பிகளால உருவான குண்டலங்களும், குண்டலம் குலை அப்படின்னு சொல்றது, காதில் இருக்கக்கூடிய குலைகளும் அசைஞ்சு ஆடட்டும். சரிங்களா? குண்டலம் காது மசைந்து ஆட, கம்பிகளால் உருவான குண்டலங்களும் காதில் இருக்கக்கூடிய குலைகளும் அசைஞ்சு ஆடட்டும். உச்சி கொண்டை அதை மசைந்தாட கட்டிய சுழியும் முச்சி, அதாவது உச்சி கொண்டையும் அதுல சுத்தி இருக்கக்கூடிய அந்த சுத்தி கட்டி இருக்கக்கூடிய ஒளிமிக்க முத்துகளும் ஆடட்டும், கொண்டையில முத்துகளும் ஆடட்டும் அப்படின்ட்டு இதுல சொல்லுவாங்க. முத்துக்கள் இங்க ஆடட்டும், முத்து அப்படின்னு. வம்பவளம் திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை ஆதி வைத்தியநாதபுரிக்கு நாடு செங்கீரை. வைத்தியநாதபுரி, வைத்தியநாதபுரியில யார் இருக்காங்க? வைத்தியநாதபுரியில் எழுந்திருக்கக்கூடிய முருகனே, இதோட அழகான பவளம் மாதிரியான திருமேனியும் ஆட, பவளம் மாதிரி அந்த பவள திருமேனியும் ஆட, சரிங்களா? திருமேனியும் ஆட செங்கீரை ஆடுக. இதுல செங்கீரை பருவம் அப்படிங்கிறது செங்கீரை செடி காத்துல ஆடுற மாதிரியான குழந்தையோட தலை பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு டு ஆறு மாசத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தையோட அந்த மென்மையான இது வந்து அவங்களுடைய தலையும் ஆட, இந்த பருவத்தை செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சு டு ஆறு, அஞ்சு டு அஞ்சு வயசுல இருந்து அஞ்சு டு ஆறு மாசத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தையுடைய பருவத்தை செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பருவத்துல குழந்தை தன்னுடைய ரெண்டு கைகளையும் அப்படி ஊனி ஒரு காலை மடக்கி இன்னொரு காலை நீட்டி தலையை நிமித்தி நிமித்தி பார்க்கும், முகத்தை அசைச்சு அசைச்சு ஆடும். சரிங்களா? சோ இது வந்து அந்த இடத்துல அவங்க சொல்லப்பட்ட ஒரு தகவல். இப்போ இதுல இன்னொரு சில விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிற சில அணிகலன்கள் கொடுத்திருப்பாங்க, நம்ம புக்கில் கொடுத்திருப்பாங்க. சிலம்பு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருப்போம். அந்த சிலம்பு கிண்கிணி இதெல்லாம் வந்து கால்களில் அணியக்கூடிய ஒரு அணிகலன், கால்களில். இதை மன மனசுல வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் அரைநான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம படிச்சு பாத்தீங்களா, அரைநான் இது வந்து இடையில் அணியக்கூடிய, குழந்தைக்கு இடையில் இடையில அணியக்கூடியது. அதே மாதிரி சுட்டி நெத்தியில் அணியிறது சுட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் குண்டலம் குழை அப்படின்னு, குழை வாழைப்பழம் குழை, குண்டலம் குழை. இது வந்து பாத்தீங்கன்னா குண்டலமும் குழை அப்படின்னு சொல்றோம் பாருங்க, குண்டலம் குழை காதுல அணிகிறது. ஷூலி, ஷூலி தலையில மேல ஷூலி, காதுல அணியிறது குண்டலம் குழை, ஷூலிங்கிறது தலையில அணிகிறது. ஓகேங்களா? சோ இது வந்து நமக்கு புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல சொல்லுவாங்க, குழந்தைக்கு இங்கெல்லாம் அணிவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ், அந்த பாடலுடைய பொருள் இதுதான். இதை நீங்க கண்டிப்பா எக்ஸாமுக்கு வரும். இதுல டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், டெட் ஆகட்டும், இதை கேர்ஃபுல்லா படிக்க ஆரம்பிச்சு. தினமும் உங்களுக்கு தமிழ்ல இன்னைக்கு நம்ம பார்த்த பாடல் இது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்க. Thank you.